திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிரத்தோடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமேன், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருநாதருடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று நான்காம் திருமுறையிலே திருவாரூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நான்காம் திருமுறை. நேற்று நான்காம் திருமுறை தான் பார்த்தோம் இல்லையா? திருநாவுக்கரசு பெருமானாலே ஆக்கப்பெற்றது இந்த நான்காம் திருமுறை. இந்த பதிகத்திலே முதல் பாடலே மெய்யெல்லாம் வெந்நீரு சன்னித்த மேனியான் என்று சொல்றார். மெய்யெல்லாம் வெந்நீரு சன்னித்த மேனியான் என்று தொடங்கி பதிகம் பதிகமானது தொடங்குகிறது. இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். பெருகுவித்து என் பாவத்தை பண்டெல்லாம் குண்டர்களிடம் சொல்லே கேட்டு, சமணருடைய குண்டர்களை பற்றி இங்கே சொல்றார். உருகுவித்து என் உள்ளத்துள் உள்ளிருந்த கள்ளத்தை தள்ளி போக்கி அருகுவித்து பிணிய காட்டி ஆட்கொண்டு, பிணி காட்டி ஆட்கொள்றார். ஏன்? சூளை நோய், வயிற்று வலி கொடுக்கிறார். அது சொல்றார், கள்ளத்தை தள்ளி போக்கி அருகுவித்து பிணி காட்டி ஆட்கொண்டு பிணி தீர்த்த ஆரூர், பிணி தீர்த்த ஆரூர் தம் அரு ஆரூரர் தம் அருகு இருக்கும் விதியின்றி விதியின்றி அறம் இருக்க மரம் விலைக்கு கொண்ட யாரேனர், அறம் இருக்க மரம் விலைக்கு கொண்டவாறே என்று பாடுகிறார்.
அதாவது பாடலுடைய பொருளை பாருங்க. முன்பெல்லாம் முன்பெல்லாம் உடல் பருத்த உடல் பருத்த சமணத்துறவி சமணத்துறவியுடைய சொல்லையே நான் கேட்டு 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 செவி மடுத்து அடியேனுடைய தீவினையை நான் பெருக்கிக் கொண்டே போயிட்டேன். நல்வினை செய்யலை இல்லைன்னு தீவினையை பெருக்கி பெருகச் செய்து உள்ளம் உருகி உள்ளத்திலே தேங்கி இருந்த இந்த கள்ள உணர்வை, உள்ளத்திலே தேங்கி இருந்தது அல்லவா கள்ள உணர்வு, அந்த கள்ள உணர்வை அடியோடு நீக்கி, யார் நீக்கினா? பெருமான் தான் நீக்கிறார். அடியோடு நீக்கி பிணியை உண்டாக்கி, எனக்கு ஒரு பிணியை கொடுத்த, ஒரு நோயை கொடுத்த, சூளை நோயை கொடுத்த, கூற்று யமன் மாதிரி பண்ண. அப்படி யமன் அவளை குடரோடு தொடக்கி முடக்கீடு ஆற்றேன் என்று பாடுறார் இல்லையா, அப்படிப்பட்ட வலியை எனக்கு கொடுத்து அடியேனுடைய அப்படி கொடுத்து பக்கத்தில் அருகே பக்கத்தில் வான்னு சொல்லி அடியவனாக கொண்ட என்னை ஏற்றுக்கொண்ட அடியேனுடைய பிணியை போக்கிய ஆரூர் பெருமானுடைய அருகில், பெருமானுடைய அருகிலே இருப்பதற்குரிய நல்வினை இல்லாமல் பல்லாண்டு காலம் பல்லாண்டு காலம் நான் இப்படி இருந்துட்டேனேன்னு சொல்லி பாழா போயிடுத்தேன்னு வருத்தப்படுறார். இருத்தற்குரிய நல்வினை இல்லாமல் பல்லாண்டு காலம் காலம் வினை கொடுத்ததாயினும் விலை கொடுத்தாகிலும் பெறத்தக்க அறம் அது விலை கொடுக்காமலேயே கட்டியதான். இதற்கு பெறத்தக்க அறம் விலை கொடுத்துதான். ஆனா இங்கே விலை கொடுக்காமலேயே கட்டுச்சு. அதனை விட்டுட்டு அதனை விட்டுட்டு விலையின்றி விலையின்றி கிட்டிலும் வெறுக்கத்தக்க பாதையை வெறுக்கத்தக்க பாதையை நான் விலை கொடுத்து பெற்றேனே, விலை கொடுத்து பெற்ற அறிவில்லாதவனாக ஆகிவிட்டேன், அறிவில்லாதவனாக ஆகிவிட்டேன் என்கிறார். என் பாவத்தை பெருகச் செய்தது. மீண்டும் சைவ நெறி புகுவதற்கு முற்காலம் அதற்கு குண்டர்கள் எல்லாம் அறிவுரைகள்லாம் அறிவுரை போலி அறிவுரை அவையெல்லாம் நான் கேட்டு கேட்டேன். உள்ளம் இருந்த கள்ளம்னா சிவபெருமானுடைய நிலையை சிவபெருமானுடைய சிவபெருமான் நிலையை குறித்தது. தள்ளி போக்கி அருகிவித்து சிவநெறிக்கு அணுகி வர செய்தமை குறித்ததுங்க. பிணின்னா என்ன? முதலே சொன்னேன், சூளை நோய், அதாவது மும்மல பிணி. ஆரூரது அருகிருத்தலுக்கு ஒப்பு அறங்கொள்ளல், அருகனது அருகிருந்து ஒப்பும் அறங்கொள்ளல். விலைக்கு கொள்ளத்தக்க அறத்தை நான் வரிதே விட்டு விலையின்றி கிடைப்பினும் வெறுத்தற்குரிய மரத்தை விலைக்கு கொண்ட பேதமையை பேதமையை ஏற்றிக்கொண்டு உரைத்தவாறுன்னு சொல்றார்.
பாடலை நான் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். பெருகிவித்து என் பாவத்தை பண்டு எல்லாம் குண்டர்கள்தம் சொல் கேட்டே உருகிவித்து என் உள்ளத்தில் உள்ளிருந்த கள்ளத்தை என் உள்ளத்திருந்த கள்ளத்தை தள்ளி போக்கி அருகிவித்து பிணி காட்டி ஆட்கொண்டு பிணி தீர்த்தவா ஆரூர் பிணி தீர்த்த ஆரூரர்தம் அருகிருக்கும் விதியின்றி அறம் இருந்த அறம் இருக்க மரம் விலைக்கு கொண்டவாரே மரம் விலைக்கு கொண்டவாரே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவாரூர் பூங்கோயில் சென்று நான்காம் திருமுறையில் இல்லை இந்த பதிகம் முழுமையும் பாடி பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று அனைவரும் வளமாக நலமாக வாழ்வோம் என்று கூறி வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றேன் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.